ஃபஸ்ட் ஃபஸ்ட் அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்த சாக்லேட்டை நான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்தாங்க
அதத்தான் கார்ல
Thank you thank you.
Galaxy.
First time நான் வாங்கி கொடுத்தேன் அது பத்து வருஷம் முன்னாடி.
பத்து வருஷம் முன்னாடி. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, செஸ் கிளாஸ்க்கு போகும்போது நோட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கவர்.
திரும்ப லட்சம்
நான் என்ன சொல்கிறேன், அந்த அந்த பேக்கே வேணாம், இந்த கவரே நல்லா இருக்குது, இது எடுத்துகிட்டு போயிடலாம்.
டோரா புஜ்ஜி
நான் வேணாமா.
வாங்க, டீசெண்டாக இருக்கும்.
ம் டீசெண்டாக இருக்கணுமா.
அது எடுத்துக்கோ, பேக் எடுத்துக்கோ லட்சம். டோரா புஜ்ஜி எடுத்துக்கோ.
அவங்க அப்பா வந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு. நம்ம கேட்கும் போது எதுக்கு இப்போ இது, வாடா வாடா அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்புறம் பார்த்துக்கலாம்டான்னு. ஆனால் அவங்க பொண்ணு கேட்டால் மட்டும் அவருக்கு எங்கே இருந்தால் காசு வருதுன்னு தெரியல, எங்கே இருந்தால் வந்து ஆமாம் ஆமாம் குழந்தை கரெக்டாக கேட்குறா அப்படின்னு வருஷம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகிட்டு. இந்த ஒம்பது பத்து வருஷமாக நான் தான் கிஃப்ட் கொடுத்துட்ருக்கேன். அவர் வந்து கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எங்களுக்குள்ள ஒரு இது, எப்போவுமே கிஃப்ட்டு வந்து நான் சொல்ல மாட்டேன், அவங்க வந்து இந்த கிஃப்ட் வந்து என்னை கூட்டு போய் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுதான் கிஃப்ட்டுன்னும் போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸே இருக்காது. அதனால இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலாக அவங்க தனியாக போய் கிஃப்ட் வாங்க போகிறாங்க, நான் தனியாக கிஃப்ட் வாங்க போகிறேன். யார் கிஃப்ட் வந்து அப்படியே டச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பொருள் விலை அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த பொருள் வச்சு எங்கள் மேலே எந்த அளவுக்கு லவ் இருக்குது அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஹாய், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. எல்லாருக்குமே தெரியும், இது வந்து வருஷத்தோட கடைசி நாளில் இருக்கும். இந்த நாளில் தான் நம்மளுக்கு வந்து இருக்கிற கோவம், பிரச்சனை, கஷ்டம் எல்லாமே போயிடணும். நம்ம வந்து புது வருஷத்தில் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம்ல. நான் கூட அது ரொம்பவே ஆசைப்படுறேன். ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இந்த வருஷத்தோட முடிஞ்சு போயிட்டு வரப்போகிற புது வருஷம் எனக்கு ஒரு புது வாழ்க்கையை தரணும். அந்த புது வாழ்க்கையில் என் ஃபேமிலியோட நான் நல்ல ஒரு நல்ல லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறேன். என் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, அறிவு எல்லாமே வரணும் அப்படின்னு நானுமே ஆசைப்படுறேன். இது எல்லாரோட ஜென்ரலாக எல்லார் மனுஷங்களோட வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வேண்டிக்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இந்த வ அந்த வருஷம் முடியும் போது எல்லாருக்கும் வந்து ஆ வருஷம் முடிஞ்சிச்சு, நியூ இயர் வரப்போகுது அப்படி தானே ஞாபகம் வரும். ஆனால் எங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயர், அதாவது நாளைக்கு நியூ இயர்னால் இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நைட்டு வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே. அதாவது நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண டே இன்றைக்கி தான். ப்ரப்போஸ்னால் ரோஸ் கொடுத்து க்ரீட்டிங் கொடுத்து அதெல்லாம் கிடையாது. அவர் எங்ககிட்ட கேட்ட ஒரு வார்த்தை, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? அதாவது வீட்டிலலாம் பேசிட்டாங்க எல்லாருக்கும் ஓகே அப்படின்னும் போது என்கிட்ட அவங்க கடைசியாக கேட்டது உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து நான் ஓகே பிடிச்சிருக்குன்னு ரொம்ப நேரம் கழித்து சொன்னேன். கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ வேறு நான் சொல்லும் போது கரெக்டாக ஒரு பாட்டு வேறு சொல்லிட்டாலேன்னு. அப்போ வந்து கும்கி படம் வந்து ரிலீஸ் அப்போ தான் வந்திருக்கு. அந்த பாட்டு போட்டோடனே எங்கள் ரெண்டு பேருக்கும் செம்ம சந்தோஷமாகிடுச்சு. ஓகேவா, இப்படி தான் வந்து எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. மறக்க முடியாத நாளில் வந்து கரெக்டாக நாங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. மறக்கவே மாட்டோம் நாங்கள், இந்த நாளை மறக்கவே முடியாது. எல்லாருக்கும் வருஷம் முடியுதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எங்களுக்கு இந்த நாள் வந்து வருஷம் தொடங்குறதா தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா எங்கள் லவ்வை சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமான இன்ன வரைக்கும் வந்து ஒரு இல்லற வாழ்க்கையில் நாங்கள் ரொம்பவே நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஓகே, இது நானே சொல்லிட்டு இருக்கேன், அவர் எதுவும் சொல்ல அமைதியாக இருக்காரு. சொல்லுங்க ஏதாவது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, போகலாம்.
ஓகே, இப்போ போகலாமா?
அப்படியே வந்து ஷாப்பிங் போகிறோம்.
ஆமாம், ஷாப்பிங்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வருஷம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகிட்டு. இந்த ஒம்பது பத்து வருஷமாக நான் தான் கிஃப்ட் கொடுத்துட்ருக்கேன். அவர் வந்து கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எங்களுக்குள்ள ஒரு இது, எப்போவுமே கிஃப்ட்டு வந்து நான் சொல்ல மாட்டேன், அவங்க வந்து இந்த கிஃப்ட்டு வந்து என்னை கூட்டு போய் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுதான் கிஃப்ட்டுன்னும் போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸே இருக்காது. அதனால இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலாக அவங்க தனியாக போய் கிஃப்ட் வாங்க போகிறாங்க, நான் தனியாக கிஃப்ட் வாங்க போகிறேன். யார் கிஃப்ட் வந்து அப்படியே டச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பொருள் விலை அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த பொருள் வச்சு எங்கள் மேலே எந்த அளவுக்கு லவ் இருக்குது அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரீசனும் சொல்லணும், உங்களை தான் சொல்கிறேன், சொல்லணும், புரியுதுங்களா?
ஓகே,
நீங்கள் வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டை கொடுத்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க உனக்கு வந்து பூ வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி கிஃப்ட், அதுக்காக பூலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது, சும்மாலாம் நான் சொல்கிறேன்ட்டு, ஓகேவா?
அவ்வளோதான்.
இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ரீசன் சொல்லணும். ஓகே, இதில் ஒரு முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, குழந்தைங்கள நம்ம கூப்பிட்டு போகிறோமா வேணாமான்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு நம்ம எதாவது வாங்கணும்.
இல்லை இல்லை, போகலாம் போகலாம்,
கூப்பிட்டு போயிடலாமா? சரி, கூப்பிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து கடையில் இருக்கிற எல்லாத்தையுமே இது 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 நான் மாற்றி மாற்றி கேட்டுனே இருப்பாங்க.
சொல்லிடலாம் இங்கே கண்டிஷனை.
நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தையும் மறந்து போயிடுவோம். அதனால் அவங்களுக்கும் நான் வேறு லிஸ்ட்டுலாம் போட்டு வச்சு எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கணுன்ட்டு அதை போய் நான் கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் கிஃப்ட் வாங்க போகிறேன். மறந்துடக்கூடாதுல்ல எதையும். ஓகே, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது வந்து தண்ணி பாட்டிலு. திடீர்னு நம்ம பசங்க எங்கே தான் தண்ணி தாகம் எடுக்கும்னு தெரியாது. ஆல்ரெடி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், ஃபில் பண்ணிக்கிறேன். சுஜன், லட்சுமிக்கு வாயேன். சுஜன் இங்கே வா.
ம், என்னம்மா?
காணாத போனவர்களை பற்றி அறிவிப்புன்ற மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே வா, ரெண்டு பேரும் இங்கே வா. நம்ம கடைக்கு போயிட்டு அங்கே ஏதோ வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் அடம் பிடிக்கலாம் கூடாது.
ம்
அம்மா வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கி தருவேன், நீங்கள் வாங்கிக்கணும். ஓகேவா?
ஓகேம்மா.
டன்
டன்.
டன் சொல்லிட்டாங்க. டன்னு தான் இங்கே தான் சொல்லுவாங்க. அப்புறம் எனக்கு தான் அங்கே டண்டனக்காக ஆகும். அது வேணும் இது வேணும்னு கேட்டு எனக்கும் அவங்க அப்பாவுக்கு சண்டையே வந்துடும். அந்த அளவுக்கு பண்ணுவாங்க குழந்தைங்க. போகலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம கடைக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து கிஃப்ட் வாங்க போகிறோம். ஆனால் வந்து நம்ம தான் கிஃப்ட் வாங்க போகிறோம்னு நினச்சா குழந்தைங்க ஆளாளுக்கு ஒரு மூலையில், இந்த அம்மா இவர் இங்கே இருக்காரு, அந்த அம்மா அங்கே போயிட்டு அங்கே பொம்மை தேடுறதுக்கு. அதாவது அவங்களுக்கு இப்போ ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி ஐயோ இவங்களை வாங்க வைக்கணுமேன்னு அப்படியே ஆர்வமாக இருக்காங்க. இதுக்கு தான் நான் இவங்களை வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க அப்பா கேட்கல.
அவங்க என்ன அவங்க என்ன சொல்றாங்க கேளுங்க.
என்னம்மா
நான் நாங்க செஸ்க்கு போறோம்ல, அந்த செஸ் போர்டு அங்க இருக்கு, வாங்கி தரியா?
அதுக்கு செஸ் போர்டு
இவ்வளோ பெருசு.
இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது கிளாஸ்க்கு போய், அதுக்குள்ளே இவ்வளோ பெருசு.
ரெண்டு நாளா இல்ல, ரெண்டு நாள் இல்ல, அஞ்சு நாள் போனோம்.
ஆ அஞ்சு நாள்.
ம், நான் ஸ்கூலுக்கு போறேன்.
ஆக்சுவலாக வந்து நம்ம எதுக்காக மெயினாக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுஜனுக்கும் லட்சுக்கும் வந்து மழைக்காலம் வந்தாலும் ரெயின் கோட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் ரெயின் கோட் இருக்குது, சுஜனுக்கு இல்லை. அதனால வந்து சுஜனுக்கு பிடிச்ச மாதிரி ப்ளூ கலரில் ரெயின் கோட். சுஜன் இதை போட்டான்னா ஃபுல்லாக மூழ்கிடுவார் போல்.
கரெக்டாக சைஸ் வச்சு பார்க்கலாம். ஐயோ தர வரைக்கும் இறங்குது.
அம்மா நான் ஸ்கூலுக்கு
ஒரு அஞ்சாவது ஆறாவது போகிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டுமே என்ன இப்போது. அதுக்கு அழகாக ஒரு பேக் வேறு கொடுத்துருக்காங்க.
அம்மா நான் ஸ்கூலுக்கு போறேன். இதே மாதிரி தானே என்கிட்ட பேக் இருக்கு.
அது அந்த அம்மா ஸ்கூலுக்கு போகிறாங்களாம்.
அம்மா இதே மாதிரி தானே பேக் இருக்கு.
ஆ ஆமாப்பா. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா செஸ் கிளாஸ்க்கு போகும்போது நோட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கவர்.
திரும்ப லட்சம்
நான் என்ன சொல்கிறேன், அந்த அந்த பேக்கே வேணாம், இந்த கவரே நல்லா இருக்குது, இது எடுத்துகிட்டு போயிடலாம்.
டோரா புஜ்ஜி
நான் வேணாம்மா.
பரவாயில்ல, டீசெண்டாக இருக்கு.
ம் டீசெண்டாக இருக்கணுமா.
அது எடுத்துக்கோ, பேக் எடுத்துக்கோ லட்சம். டோரா புஜ்ஜி எடுத்துக்கோ.
அவங்க அப்பா வந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
அது எடு.
நம்ம கேட்கும்போது எதுக்கு இப்போ இது, வாடா வாடா அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்புறம் பார்த்துக்கலாம்டான்னு. ஆனால் அவங்க பொண்ணு கேட்டால் மட்டும் அவருக்கு எங்கே இருந்தால் காசு வருதுன்னு தெரியல, எங்கே இருந்தால் வந்து ஆமாம் ஆமாம் குழந்தை கரெக்டாக கேட்குறா அப்படின்னுவாரு.
அம்மா அது எடு. அம்மா அது எடுமா.
வாங்க நண்பர்களே அப்படின்ற மாதிரி லட்சு போக போகிறா.
அம்மா
பார்த்தீங்கன்னா லட்சுக்கு பேகு, சுஜனுக்கு ரெயின் கோட்டு, கிஃப்ட்டு நான் கூட வாங்கிட்டேன் ஹஸ்பண்ட்க்கு. ஆனால் அவர் மட்டும் வாங்கலை.
நானும் வாங்கிட்டேன்,
வந்து பார்த்துட்டு இருக்காரு, எது எதை வாங்குவாருன்னு தெரியல,
வாங்கியிருக்காரு.
வா வாங்கிட்டேங்க நான்.
பார்ப்போம். வாங்கிட்டீங்களா? காட்டும் போது ஏதாவது எனக்கு பிடிக்காம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது.
அம்மா அம்மா நான் ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன்.
அச்சு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டேன்.
நானும் வாங்கியிருக்கேன்.
குடம் ஒன்று வாங்கலாமாங்க?
குடும்பமே ஒரு கிஃப்ட் வாங்கி
குடமே வாங்கிட்டீங்களா? ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன சின்னதாக ஒன்று வாங்கி கொடுக்கணும். நியூ இயர் மொதல் கொடுக்கணும், அப்போ தான் வந்து குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. குடம் ஒன்று வாங்கிக்கலாமா?
கூட நான் பார்த்தேன்.
இப்போ வந்து கிஃப்ட் வந்து வாங்கியாச்சு. இது என்னன்றது யாருக்கும் தெரியாது, பாக்ஸில் இருக்கிறதுனால யாரும் பார்க்கல. இதை நம்ம பேக் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்க போகிறோம். அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு பார்க்கலாம்.
நான் வந்து
ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதுக்காக தான் இது. ஆனால் அவர் வாங்கின கிஃப்ட்டில் எந்த விஷயமும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி.
குழந்தைங்க என்ன வாங்கினாங்க?
அம்மா
குழந்தைங்களா நல்லா செலவு வச்சாங்க. இல்லை நல்ல குழந்தைங்க, நம்ம வாங்கி கொடுத்தது அமைதியாக வாங்கிட்டாங்க. சாக்லேட் வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சாக்லேட்லாம் நான் வாங்கி தர மாட்டேன், வேறு ஏதாவது வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் வேறு சாக்லேட் வாங்கிக்கிறாங்க.
அம்மா
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து sujan என்ன சொன்னாரு, எனக்கு சமோசா மட்டும் வாங்கி தாங்களேன்னாரு. சமோசா மூஞ்சி பட்லு அங்கே பாருங்க.
பாருங்க,
இந்த பட்லு வந்து என்ன கேட்டார், சமோசா மட்டும் வாங்கி தாங்களேன்னாரு. இப்போ இங்கே உட்காந்து சாப்பிட இடம் இல்லைப்பா, வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னால் ஓகே சொல்லிட்டாங்க.
வாங்கி போயிடலாம்.
வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா ஹாய் ஆண்டி, நல்லா பண்றீங்க.
Hi, thank you thank you thank you.
hi, நல்லா பண்றீங்க. வரலையா?
இப்போ வந்து நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு, ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. அப்படியே வந்து வழியில் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு வயிறு நல்லா தெம்பாக இருக்கும்.
சாப்பிட்டே முடிச்சிட்டோம்.
ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இன்றைக்கி என்ன கொடுக்க போகிறோன்றதை பேச முடியும். ஃபர்ஸ்ட் வந்து அவர் சொல்லிட்டோம் என்ன கிஃப்ட் வாங்கியிருக்காரு, நம்ம எப்படி தான் நம்ம சர்ப்ரைஸ் ஆகிறோன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஏன் கிஃப்டா?
ஆமாம் அவங்களுக்கு தான்.
என்னங்க நான் இது sujan கொடுக்குறேன்.
இல்ல நீ
நான் ஃபஸ்ட்டு நான் கொடுக்கட்டாப்பா? ஓகே, நீ கொடுக்குறீங்களா நான் கொடுவா கவி?
ம் நீங்கள் கொடுங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்கு என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கீங்க.
அப்ப நீயே கொடுப்பா.
கண்ண மூடுங்க, கண்ண மூடுங்க, கண்ண மூடுங்க. sujan clap பண்ணுப்பா. என்னடா டே கிளாப் பண்ணிட்டேடா
சுஜனும் கண்ணை மூடுறா. ம்
கவி.
அம்மா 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 சவுண்ட் வருது.
என்னங்க இது?
பார்த்து எல்லாம் வச்சு கவுண்ட் கொடுக்குறேன்.
ஆ கலகலப்பாக சவுண்டு வருதுன்னு
கலகலப்பாக சவுண்ட் வருது.
கலகலகல கலகல
பிரிக்கட்டுமாங்க?
தாராளமாக பிரிங்க கவி.
பிரிக்கலாமா?
கலகல.
உங்கள் கிஃப்ட்டை முந்தைய நானும் பிரிச்சு கிடப்பேன்ல.
இல்லை, நீங்கள் கொடுத்தா மாதிரி நான் சிங்கிளாக கொடுக்குறேன், நான் நிறைய கொடுக்கணும்ல.
ஆ ஐயோ கவி, இது என்னால் முடிஞ்ச சின்னதாக கிஃப்ட்டு கவி.
ஏன் நீங்கள் கிஃப்ட் கொடுத்ததே பெரிய விஷயங்க. இருங்க நீங்கள் வேறு, சின்னது பெருசு
அதுக்குள்ள ஒரு கவரு.
உனக்கு தெரியாமல் நான் எவ்வளோ போயிட்டு நெக்காக இருந்தேன் பார்த்தியா கவி? சைஸ் கரெக்டாக இருக்க பாருண்ணா.
சைஸ். ஏன் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? Size ah bangle.
S,
Wow,
bangle வாங்கினேங்க. கூடிய சீக்கிரத்தில் இது தங்கமாக மாற வாய்ப்பு இருக்குது.
no gold, gold Kalyani covering, அதாவது கோல்டு கவரிங் வாங்கி வந்திருக்காங்க.
இல்லை கவி, கோல்டு கவரிங் தான் கவி.
ஆக்சுவலாக வந்து நான் இது நான் இது மாதிரி தான் நான் அதிகமாக நான் போடுறது இந்த மாதிரி தான். ஏன்னா வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும், எல்லா இடத்துக்கும் அந்த மாதிரி ஒன்று போட்டு போனால் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுக்காக நான் அப்படி தான் போடுவேன். பரவாயில்ல, அதை ஞாபகம் வச்சுருந்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்காங்க.
போட்டு கட்டவா?
அடுத்தது அம்மா.
Wow, super.
நல்லா இருக்குல்ல? அழகாக இருக்குது. Okay, thank you
விரைவில் விரைவில் நான் கோல்டை வாங்கி தரேன் கவி.
thank you.
Welcome.
அடுத்தது அம்மா.
கொடுங்க.
அடுத்தது சுஜன்.
நல்லா இருக்கா? உண்மையில பிடிச்சிருக்கா?
இல்ல
சூப்பராக இருக்கு.
ஏன் பிடிக்கலன்னா சொல்லிவிடுங்க, பரவாயில்லைங்க.
அம்மா.
ஏய் சீரியஸாக கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
லட்சம் உன் விரல் விரல் கேமராவில் இருக்கா? வெளியே தள்ளுறா. பிடிச்சிருக்கா சொல்லுங்க கவி.
உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு.
இல்லை நீங்கள் ஏதாவது திட்டுறதா இருந்தாலும் சொல்லிவிடுங்க. ஏதாவது தவறு இல்லை என்னங்க இருக்குது?
ஏ அப்படிலாம் இல்லைங்க, உண்மையிலே நல்லா இருக்கு.
ஆ சரி ஓகே, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலாக இப்போ நான் கொடுக்குற கிஃப்ட்டு sujan கொடு கிஃப்ட்டு நான் கொடுத்துருவேன்
நீ அப்பா கொடு.
சுஜன் சொன்னா பார்த்தல.
அப்பாக்கு. அதாவது முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே அடிக்கடி என்னப்பா ஆ ஓகேப்பா அப்படின்னு புதுசாக வச்சுருக்காரான்.
நான் அம்மா புதுசா வச்சுக்கிறேன். அம்மா நான் அம்மா புதுசா வச்சுக்கிறேன் உனக்கு.
எஸ்
எப்போவுமே வந்து இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டென்ட் தோணிகிட்டே இருக்குது, அது எழுதவே முடியல அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து
கண் எனக்கா?
ஆமாம், உங்களுக்கு வந்து பேக்கெட் டைரி ஃபஸ்ட்டு, ஓகேவா?
Correct.
இது வந்து நீங்கள் பேக்கெட்லேயே வச்சுக்கோங்க.
Thank you Kavi.
எப்போல்லாம் உங்கள் சிந்தனைக்கு ஒரு கண்டென்ட் வருதோ அப்போ எழுதிக்கோங்க, ஓகேவா? அதுக்காக இந்த diary. Okay okay.
Okay okay, thank you.
Next வந்து அது வந்து அவங்க பேக்கெட்டில் இருக்காது, ஏன் ஹேண்ட்பேக்கில் தான் இருக்கும். அதுக்காக தான் நான் அவ்வளோ சின்னதாக வாங்கி அதை வச்சுருக்கேன், பேகுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் okay,
okay ஒன்றா. இன்னொன்று வந்து என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்த சாக்லேட்டை நான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்தாங்க
அதத்தான் கார்ல
thank you thank you.
Galaxy,
First time நான் வாங்கி கொடுத்தேன் அது பத்து வருஷம் முன்னாடி.
பத்து வருஷம் முன்னாடி.
Okay,
இந்த gift வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து இவருக்குன்னு கூட சொல்ல வேணாம், எனக்கு தான். ஏன்னா அடிக்கடி என்கிட்ட சொல்கிற விஷயம் வந்து டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கரெக்ட் டைமுக்கு நீங்கள் வந்து அதை கீப் அப் பண்ணணும், டைமுக்கு நம்ம வேலை முடிக்கணும், ஒரு வேலையை முடிக்கணும் அப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக இது இது வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளாக இவருக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா காலையிலே எழுந்து இருக்கணும் அப்படிலாம் நினைப்பாங்க. நாங்கள் அதுக்காக அப்போ கூட என்னன்னு தெரியல தானே,
thank you so much. மூணு gift, நான் ஒரே gift தான் கொடுத்தேன்.
பரவாயில்ல, அந்த ஒரு கிஃப்ட்டுக்கு இது.
Thank you thank you Kavi.
Thank you. Happy new year. Happy new year.
Happy new year, happy new year.
வா gift கொடுப்பா.